வணக்கம். இன்று சனிக்கிழமை பிப்ரவரி மாதத்தின் எட்டாம் தேதி உங்களை இந்த நாளின் முக்கியமான செய்திகளோடு சந்திக்கிறேன். இந்த சட்டமா அதிபர் விடயமானது மிக பெரும் சர்ச்சையையும் இந்த அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு சவாலையும் கொண்டு வந்திருக்கிறது. அரசாங்கத்தினால் ஏன் இதை செய்ய முடியவில்லை, இதை மட்டுமல்ல இன்னும் செய்ய முடியாத காரியங்கள் என்று பல காரியங்கள் இருக்கின்றன என்று பல பேரும் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். விமர்சனங்கள் அவர்களது கட்சி தரப்பிலிருந்தே வர ஆரம்பித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதேவேளை அரசாங்கம் சொன்ன சில விடயங்களை இதை செய்வோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ அதை செய்யவில்லை என்று Lasantha Wickramathunga விசாரணை உட்பட பல விடயங்களில் பல பேர் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை பார்த்திருக்கிறோம். இன்னொரு பக்கம் இப்பொழுது இன்னும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கடந்த கால அரசாங்கங்களில் எது நிகழ்ந்தது, அதை தாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொன்னோமோ அதையே அவர்கள் இப்பொழுது செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது என்ன விடயம் என்பதை விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இதேபோல இன்றைய நாளில் இடம்பெற்ற மூன்று இரண்டு ஊடகவியலாளர் சந்திப்பு, நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஆகியன மிக முக்கியமானவை. அதிலே மிக முக்கியமாக நான் அந்த Thayiddi விகாரைக்கு இப்பொழுது தங்களுடைய காணிகளை கொடுத்துவிட்டு, இல்லாவிட்டால் அவர்களது காணிகள் எடுக்கப்பட்டுவிட்டு அதுக்காக போராடி கொண்டிருக்கிற மக்கள் இருக்கின்றார்கள் பாருங்கள், அவர்களிடம் காணப்படுகின்ற மன உறுதி உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்று. அரசியல்வாதிகள் அவர்களுக்கு துணை இருக்கலாம், இல்லாவிட்டால் அரசியல்வாதிகள் துணை இருப்பதாக சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் இவர்கள் தனித்து நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக துணிச்சலான ஒன்று. அவர்களது ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே பேசப்பட்ட பல்வேறு விடயங்களை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இதுபோல சில விடயங்கள், சில செய்திகள், சில விளக்கங்கள் ஆகியன இங்கே இருக்கின்றன. கிரிஷ் கட்டடம் நேற்றைய நாளில் மீண்டும் தீப்பற்றி இருக்கிறது. என்னடா இது, ஒரு கட்டடம் தொடர்ச்சியாக தீப்பற்றி கொண்டே இருக்கிறது, அது சர்ச்சைக்குரிய கட்டடம் என்று சொல் என்று வேறு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த கட்டடம் மட்டும் தொடர்ச்சியாக தீப்பற்றுவதற்கான காரணங்கள் என்ன என்று பல்வேறு கேள்விகள் உங்கள் மத்தியில் எழலாம். இப்போது ஒரு காரணம் ஒன்று கண்டுபிடிக்கப்படுகிறது, அதை பற்றி பார்ப்போம். அதுபோல இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு கொடூரமான கொலைகளை பற்றியும் நாங்கள் சில விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த கொலைகளை பற்றி விவரிக்க கூடாது என்று பொதுவாக சொல்வார்கள். காரணம், அது இன்னும் ஒரு சிலருக்கு ஐடியாக்களை எடுத்துக் கொடுப்பதாக இருக்கும். ஆனால் இப்படியெல்லாம் எங்கள் மத்தியில் கொடூரமான மனிதர்களும் வக்கிரமான எண்ணம் கொண்டவர்களும் வாழ்கின்றார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? அதற்கும் சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன, அவை பற்றியும் பார்ப்போம். இப்போது விரிவான செய்திகளுக்குள் நாங்கள் செல்வோம். இந்த அரசாங்கம் மக்களால் தெரிவு செய்யப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல். ஏன் கடந்த கால ஆட்சியாளர்களை பற்றி நான் ஒரு சில விடயங்களை சொன்னாலும் கூட சில ரிஃபரன்ஸ் என்று சொல்வார்கள், சில செய்திகளுக்கான அடிப்படை இல்லாவிட்டால் பழைய செய்திகளை ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொன்னாலே நிறைய நண்பர்களுக்கு பயங்கர கோபம் வரும். என்ன, அந்த கால ஊழலாளர்கள் இல்லாவிட்டால் அந்த கால ஊழல் அரசியல்வாதிகள் ஆகியோரை பற்றி பாராட்டாதீர்கள், நல்ல வார்த்தை எதுவும் சொல்லாதீர்கள். நேற்று உதாரணமாக இந்த கவுப்பேயை பற்றி சொல்லுகிறது. இந்த கவுப்பே என்பது ரணில் விக்ரமசிங்க காலத்திலே கொண்டு வரப்பட்ட ஒன்று. ஆனால் அவர் அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தவில்லை. அதைத்தான் கொண்டு வந்திருந்தார் இப்போதைய ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க. ஆனால் இதை ஆரம்பித்து வைத்தது ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலம் தான் என்பதை சொல்கிறது. அதற்கே நண்பர்கள் பல பேருக்கு இருந்த மிக முக்கியமான விடயம், ரணிலை நான் பாராட்டி விட்டேன் என்று சொல்வது. பாராட்டவில்லை, அந்த விடயத்தை அவர் அறிமுகப்படுத்தியிருந்தார் தான் சொல்லியிருந்தேன். இந்த ரணில் விக்ரமசிங்க காலத்திலே நடந்த சில விடயங்களை தாங்கள் செய்யப்போவதில்லை என்பதைத்தான் இவர்கள் உறுதி வழங்கியிருந்தார்கள்.
அப்படி இருக்கின்ற இந்த அரசாங்கம் தான் சொல்லி வந்த சில விடயங்களை இப்போது செய்யவில்லை என்பது மக்கள் மத்தியில் விமர்சனங்களுக்குள்ளான ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக சட்டமா அதிபர் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இப்போது உங்களுக்கு தெரியும், அஹிம்சா விக்ரமதுங்க, அதாவது லசந்த விக்ரமதுங்கவின் புதல்வி, அவர் சொல்கின்றார், இந்த சட்டம் அதிபரை நீக்குமாறு, அவர் எடுத்த இந்த முடிவை உடனடியாக நிறுத்துமாறு அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த சட்டம் அதிபர் தொடர்ச்சியாக பல்வேறு விடயங்களை இவ்வாறு ஏறுக்கு மாறாக செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சுமத்தப்படுகின்ற விடயம். சட்டம், அதுபோல காவல்துறை, அதாவது நீதித்துறை, காவல்துறை இரண்டும் சேர்ந்து அரசாங்கத்தோடு சேர்ந்து செய்தால்தான் இந்த அரசாங்கம் சரியான திசையில் பயணிக்க முடியும் என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே நீதித்துறை சுயாதீனமாக செயற்படுகிறது. அது முன்பும் பல காலத்தில், அதாவது கோட்டாபய ராஜபக்சே இருந்த காலத்தில், மஹிந்த ராஜபக்சே இருந்த காலத்தில், ரணில் விக்ரமசிங்கே இருந்த காலத்தில் கூட அவர்கள் சுயாதீனமாக செயற்பட்டிருந்தார்கள் என்பது உண்மை. அப்படி இருக்கும்போது இவர்கள் இருக்கின்ற காலத்திலும் அது சரியான முறையில் செயற்படும், அதிலே மாற்று பேச்சுக்களும் இல்லை. ஆனால் சட்டம் அதிபராக வருகின்ற ஒருவர் தக்க தீர்மானங்களை எடுத்து குறித்த கைதிகளுக்கான விடயங்களை விசாரணைகளை, இல்லாவிட்டால் குறித்த விடயங்களுக்கான விசாரணைகளை துரிதப்படுத்துவதில் தன்னுடைய பங்களிப்பை வழங்க வேண்டும். இந்த கோட்டாபயாவின் மிக இரும்புக்கரம் இருந்த நேரத்தில், மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலம் இருந்த வேளையில், பட்டப்பகல் வேளையில் சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியரான Lasantha Wickramathunga சுட்டுக் கொல்லப்பட்டார். இதெல்லாம் நடந்த விடயங்கள். அப்படி இருக்கின்ற அந்த சூழ்நிலையில் அவர் வெளிப்படுத்திய மிக முக்கியமான ஊழல் மிக் விமானங்களின் ஊழல். அவர் இல்லாவிட்டால் அந்த ஊழல் எங்களில் பல பேருக்கு தெரிய வந்திருக்கார். எனவே அவர்தான் ராஜபக்சக்களின் சிம்ம சொப்பனமாக இருந்தார். ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் நடந்த கொடூரங்களை வெளிப்படுத்துகின்ற துணிச்சலாக இருந்த ஒரே ஒரு குரல். அவரது குரல் நசுக்கப்பட்டதன் காரணமாக என்ன காரணத்தால் ஒரு சிங்கள பத்திரிகையாளர் ஆங்கிலத்தில் எழுதுகிற பத்திரிகையாளருக்காக அதுவரை காலம் அந்த பத்திரிகையை வாசித்திராதவர்களை கொதித்தார்கள் என்று சொன்னால் இதுதான் காரணம். லசந்த சொன்ன விடயங்களை தமிழ் மொழிப்படுத்தி சொன்னதிலேயே அவர் சொன்ன ஏராளமான விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. அவர் கொல்லப்பட்டு இப்போது பதினாறு ஆண்டுகள் ஆகின்றன. இந்த பதினாறு ஆண்டுகளில் வந்து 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 போன அரசாங்கங்களால் கூட இந்த விசாரணைகளை திட்டமிட முடியாமல், இல்லாவிட்டால் சரியான முறையில் கொண்டு செல்ல முடியாமல் போனது. அந்த ஆட்சியிலே பங்கு வகித்தவர்கள் கூட பல பேர் மனம் வெந்து சொல்லியிருந்தார்கள், தங்களால் அதை அழுத்தங்களை கொண்டு வர முடியாமல் இருந்தது. காரணம் படைத்தரப்பு, புலனாய்வுத்துறை, அரசாங்க புலனாய்வுத்துறை, காவல்துறை எல்லாம் இதிலே சம்மந்தப்பட்டிருந்தது என்று. இந்த இடத்திலே தான் கடந்த வாரம் சட்டமாதிபர் பரிந்த ரணசிங்க லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான விசாரணைகளில் சம்பந்தப்பட்டவர்களாக, அதிலே தாக்கம் செலுத்தியவர்களாக கருதப்பட்ட மூன்று படைத்தரப்பைச் சேர்ந்தவர்களை விடுதலை செய்யுமாறு புலனாய்வுத்துறையிடம், இல்லாவிட்டால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் குறிப்பிட்டு கடிதம் அனுப்பியிருந்தார் தன்னுடைய கையெழுத்திலே. இதற்கு எதிராக கடுமையான ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்தது. அந்த ஆர்ப்பாட்டங்களில் பல்வேறு விடயங்கள் நடந்திருந்தன. அதை பற்றி நேற்றைய நாளில் மனோ கணேசன் அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். இப்படியான விடயங்கள் இங்கே இருந்த வேளையில் இந்த விடயம் ஊடகங்கள் பல செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஜனாதிபதி நேரடியாக அழைத்து சட்டமாதிபரிடம் விளக்கம் கேட்டிருந்தார். அதுபோல தனியே ஆசனத்தை சூடாக்குவதற்காக அமர வேண்டாம் என்று ஜனாதிபதி கடிந்து கொண்டதாக வேறு ஊடகங்கள் சொல்லியிருந்தன. இதே சட்டமாதிபர் பற்றி இன்றைய நாளில் ஒரு ஒரு பதிவு ஒன்றை பார்த்திருந்தேன். அந்த பதிவை மனம் வெந்து எழுதியிருப்பவர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வர வேண்டும் என்று விரும்பி அவருக்கான ஆக்கப்பூர்வமான விடயங்களை சொன்ன ஒருவர், எனக்கு தெரிந்த ஒரு நல்ல நண்பர், நல்ல எழுத்தாளர். அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். அந்த இடத்திலே சில இடங்களில் கருத்துக்களாக நாங்கள் முரண்பட்டுக் கொண்டாலும் அவர் சொன்ன விடயம் மிக முக்கியமான ஒன்று. ஆனால் இன்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார் சில முக்கியமான விடயங்களை சொல்கிறார். அவர் சொல்கிறார், ஒன்று, இதே சட்டம் அதிபர் தான் மகர சிறையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய கும்பலையும் விடுவிக்குமாறு நீதிமன்றத்தை கூறியவர்.
இப்படிப்பட்ட சட்டமா அதிபரை பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பயன்படுத்தி பதவி நீக்கி கழுத்தை பிடித்து தள்ளாமல் இந்த அரசு இன்னமும் பார்த்து கொண்டிருப்பதானது நம்பி வாக்களித்த மக்களுக்கு பின்புறத்தை காட்டுவது போன்ற ஒன்று. இதே சட்டமா அதிபரோடு தான் இந்த பயணம் தொடரும் என்றால் இது மற்றொரு காமெடி நல்லாட்சி இரண்டாகத்தான் நடக்கும். காரணம், நல்லாட்சியிலும் இவ்வாறு தான் வந்தோம் என்று சொல்லி வந்தவர்கள் கடைசி வரையில் நல்ல விடயங்களை செய்யவே இல்லை. அதிலே அமைச்சர்களாக இருந்த பல பேர் மனம் வெந்திருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்களது பெயரும் இந்த நல்லாட்சி கால அரசாங்கத்தில் இருந்த கோமாளித்தனங்களால் இல்லாமல் போனது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் மைத்திரிபால சிறிசேன தன்னுடைய ஆட்சி காலத்தின் கடைசியிலே மரண தண்டனை வழங்கப்பட்ட குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட கொலையாளி ஒருவரை ஜனாதிபதி மன்னிப்பு அளித்து விடுதலை செய்திருந்தார். அதுபோல சட்டத்துக்கு புறனான சட்டத்துக்கு புறம்பான விதத்தில் சட்டத்துக்கு முரணான விதத்தில் மஹிந்த ராஜபக்சவை யாரோடு பகைத்துக் கொண்டு அவர் நல்லாட்சி என்று சொல்லி செய்கின்ற இந்த விடயத்தில் ஐக்கிய தேசிய கட்சியோடு கூட்டணி அமைத்தாரோ, தமிழ் கட்சிகளின் ஆதரவுகளை கேட்டுக்கொண்டாரோ, அதே மஹிந்த ராஜபக்சவை பதவிக்கு கொண்டு வருவதில் முனைப்பாக இருந்தார். ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் மனித அதாவது சட்டத்துக்கு புறம்பான ஆட்சி ஒன்று இங்கே இடம்பெற்றிருந்தது. அப்படி இருக்கின்ற இந்த விடயத்திலே தான் இந்த விடயம் நடைபெற்றிருக்கிறது. அவர் இங்கே குறிப்பிடுகின்றார், இதுவரை காலமும் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு முன்னால் நடந்த ஆர்ப்பாட்டமும் லசந்தவின் விடயத்தில் ஏற்பட்டிருக்கும் விழிப்புணர்வும் இதற்கு முன் இலங்கை பார்த்திராத ஒன்று உண்மைதானே. அதுவும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக, இந்த அரசாங்கத்தின் சட்டமாதிபருக்கு எதிராக இப்படி மக்கள் கொதிப்பார்கள் என்று நாங்கள் நினைத்திருந்தோமா? அது கூட நடந்திருக்கிறது. இறுதியாக அவர் சொல்கின்ற மிக முக்கியமான விடயம், மிக அழுத்தமான ஒன்று, இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியை பதவிக்கு கொண்டு வந்த வாக்காளர்கள் கூட மனன் வெம்பி கேட்கின்ற ஒரு விடயம், கலாநிதி பட்டத்தை சமர்ப்பிக்க முடியாமல் போன அசோக ரன்வலையை ராஜினாமா செய்ய வைத்தது போல இந்த விவகாரத்தில் ஜனாதிபதி பொதுமக்களின் அபிலாஷையை புரிந்து கொள்வார் என்று நம்பலாம். ஒருவேளை சட்டமாதிபர் விடயத்தில் அரசு பொடுபோக்காய் இருந்தால் ஆட்சியா லசந்தவின் வழக்கா இது முக்கியம் என்று இந்த விவகாரம் ஒரு தீர்க்கமான கட்டத்துக்கு சென்றால் நான் எப்போதும் லசந்த பக்கம்தான். லசந்தவின் பேனாமுனைக்கு முன்னால் மூன்றில் இரண்டு எல்லாம் தூசி. இதுதான் இப்பொழுது மக்களின் பொதுமக்களின் மனோநிலையாக மாறியிருக்கிறது. எனவே சட்டமாதிபர் விடயத்தில் இப்பொழுது அரசாங்கம் எடுக்கக்கூடிய விடயம் என்ன? மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வைத்துக் கொண்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்து கடந்த காலத்தில் ஒரு நல்ல நீதிபதியாக இருக்கக்கூடிய பிரதம நீதிபதியான ஷிராணி பண்டாரநாயக்கவை தங்களுடைய ஆட்சி பரத்தின் மூலமாக மஹிந்த அரசு அவரை பதவி நீக்கம் செய்தது, கோட்டாபய அரசு. அதுபோல சட்டமாதிபரை அவ்வளவு நீக்குவதென்றும் முடியாத காரியம் ஒன்று கிடையாது. இதை பற்றி நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதும் கூட இந்த அரசாங்கம் இந்த நிலைப்பாடுகள் குறித்து மனோ கணேசன் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார்.
ஜனாதிபதி அவர்கள் இந்த அழுத்தம் காரணமாக தான் வேறு வழி இல்லாமல் சட்டமாதிபர்களை அழைத்து பேசியிருக்கின்றார். சட்டமாதிபர் உடனடியாக பதவி விலக்கப்பட வேண்டும் என்று கேட்க விரும்புகிறேன். நேற்று அங்கே இருந்தார் சொல்லியிருப்பேன். தான் நான் சொன்னாங்களே தெரியும், நான் சொல்றேன், நடந்திருக்கணும். அது மட்டுமல்ல, சட்டமாதிபர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கம் இத்தகைய ஊடகவியலாளர்கள் மீது கொலை குற்றச்சாட்டு சாட்டப்பட்டவர்கள், அந்த கொலை குற்றங்கள் அது மட்டுமல்ல, சிவராம், மற்றும் பலர் இருக்கிறார்கள். அதே போல அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், நடராஜ் ரவிராஜ் போன்றவர் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். எல்லா கொலைகளும் கண்டுபிடிப்பதாக சொல்லி வந்தார்கள். ஆக அவர்கள் செய்ய வேண்டும். அதை ஆக செய்யாமல் குற்றம் சாட்டுபவர்கள் விடுதலை செய்வது செய்வது என்பது எடுக்கல முடியாது. அடுத்த கவர்மெண்ட் சந்தேகம் வருகிறது எங்களுக்கு. ஆகவே ஏனென்றால் சட்டமாதிபர் திணைக்களம், போலீஸ் திணைக்களம், நீதி நீதிமன்றம் இது மூன்று சேர்ந்தால்தான் குற்றவாளி தண்டனை வழங்கலாம். போலீஸ் விசாரிக்க வேண்டும், விசாரித்து தகவல்களை சட்டமாதிபருக்கு வழங்க வேண்டும், சட்டமா திணைக்களம் குற்றப்பத்திரிகை செய்து நீதிமன்றத்துக்கு வழங்க வேண்டும். அப்படித்தான் அப்படித்தான் நீதி நீதி செயல்படும் அந்த முறை. அது முதலேயே அந்த குற்றச்சாட்டப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் அது பிழை. ஆக அவரை வெளியேற்ற வேண்டும். உடனடியாக நேற்றை வெளியேற்றியிருந்தால் நாங்கள் அடுத்த பாராளுமன்றத்தில் கொடுத்தோம், வெளியே கொடுத்தோம் என்ற காரணத்தினாலே என்ற அவர்களுக்கு கிரெடிட் போய்விடும் என்று அனுரகுமார சகோதரர் நினைத்தார் தெரியவில்லை. ஆனாலும் கூட இந்த சட்டமாதிபரை வெளியேற்றே ஆக வேண்டும், நியாயமானது. அது மட்டுமல்ல, சட்டமாதிபர் பேர் என்ன பாரு, இந்த ரணசிங்க, ஏதோ ஒரு சிங்கம் பரவாயில்லை, எல்லாம் எல்லாம் சிங்கம் தானே இங்கே இருக்குது, வேற புலி இல்லையே, சிங்கம் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆகவே என்னன்னா சொல்ல விரும்புகிறேன், ஆண்டாண்டு காலமாக நீண்ட காலமாக சிறைகளில் அரசியல் கைதிகளாக தமிழ் கைதிகள் இருக்கிறார்கள்.
அதிலே அரசியல் கைதிகளின் விடுதலை குறித்தும் அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லி இந்த ஆண்டாண்டு காலமாக தடுத்து வைக்கப்படுகின்ற தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று. இந்த இடத்திலே அரசாங்கம் சொன்ன விடயங்கள் சிலவற்றை செய்யவில்லை என்று சொல்லியிருந்தேன். அதில் ஒரு விடயம் மிக முக்கியமாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாவிட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதில்லை, அதை ஒரு சட்ட தீர்மானமாக தாங்கள் கொண்டு வருவதாக இந்த அரசாங்கம் தேர்தலுக்கு முதல் வாக்களித்திருந்தது. நான் அடிக்கடி சுட்டிக்காட்டுவேனே, சில குறைகளை சுட்டிக்காட்டத்தானே வேண்டும், நல்ல விடயங்களை பாராட்டுகின்ற வேளையில் குறைகளை சுட்டிக்காட்டும் போது பல பேருக்கு உண்மையில் கோபம் வரும். அரசாங்கத்தை சேர்ந்தவர்களுக்கு கூட கோபம் வராது, வாக்களித்தவர்களுக்கு பயங்கர கோபம் வரும். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வாக்களித்து ஏமாந்து போனோம் என்று சொல்லி சில பேர் மனம் வெம்பலாம். ஆனால் சொல்ல வேண்டிய விடயங்கள் தானே. பாருங்கள், முன்னை அரசாங்கத்தில் அங்கம் வகித்தவர்களில் ஒருவர் கடந்த தேர்தலில் தோற்று போன ஒருவர், இந்த முறையும் அவர் தேர்தலில் போட்டியிடவில்லை. ஆனால் தேசிய பட்டியல் மூலமாக உள்ளே வந்த ரவி கருணாநாயக்கர், முன்பு அமைச்சராக இருந்தவர், ரணில் விக்ரமசிங்கவின் வலது கரம். இல்லாவிட்டால் ரணில் விக்ரமசிங்க அவர் சொல்லை கேட்டு நடந்ததாக கூட சொல்லப்படுவதுண்டு. ரவி கருணாநாயக்க தனிநபர் பிரேரணை ஒன்றை கொண்டு வருகின்றார், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படக்கூடாது என்று. யார் இதை சொல்லி ஆட்சி எடுத்தது? இல்லாவிட்டால் யார் இதை சொல்லி வாக்கு கேட்டது? தேசிய மக்கள் சக்தி. தேசிய மக்கள் சக்தி மறந்து போன விடயத்தை ரவி கருணாநாயக்க இப்பொழுது சுட்டிக்காட்ட வேண்டி வந்திருக்கிறது. அதுவேளை தேசிய மக்கள் சக்தி எதை செய்ய மாட்டோம் என்று சொன்னார்களோ, முன்னைய அரசாங்கங்கள் இதை எதை செய்தார்கள் என்று சொல்லி குற்றம் சுமத்தினார்களோ, அந்த விடயங்களை அவர்களை இப்போது செய்வது உண்மையில் மனம் வேதனையும் நகை முரணமாக இருக்கிறது. ஒன்று, தங்களுக்கு தெரிந்தவர்கள் இல்லாவிட்டால் தங்களது ஆட்சியிலே பங்கெடுத்துக் கொண்டவர்கள், தங்களுக்கு பெரும் பலமாக இருந்தவர்களுக்கு பதவிகள் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னது. அறகலையவின் மிக முக்கியமான இருந்த ஒருவரான டிலான் என்று சொல்லப்படுகின்ற ஒருவருக்கு இப்பொழுது இளைஞர் சேவைகள் மன்றத்தின் தலைமை பதவி நேற்று முன்தினம் வழங்கப்படுகிறது.
இது அறகலையோடு இவர்கள் நெருங்கிய தொடர்பை கொண்டவர்கள் இல்லை என்று சொல்லி கடந்த காலங்களில் சொல்லி வந்தாலும் கூட இப்போது அதில் நிரூபிக்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இதே போல இன்னும் இரண்டு சம்பவங்களும் இங்கே இருக்கின்றன. அவை பற்றி நான் தொடர்ந்து வரும் நாட்களில் குறிப்பிடுவேன். ஆனால் இன்றைய நாளில் இன்னும் ஒரு விடயம் ஒன்று பலத்த பரபரப்பாக மாறியிருக்கிறது இப்பொழுது. குறிப்பாக வெளிநாட்டு பணியகங்களில், அதுபோல இந்த ஸ்ரீலங்கா ஃபாரின் சர்வீஸ் என்று சொல்வார்கள், வெளிநாட்டு தூதரகங்களில் தூதரக அதிகாரிகளாக முக்கிய பதவிகளில் தெரிந்தவர்கள், உறவினர்கள் ஆகியோரை முன்னைய அரசாங்கங்கள் நியமித்தது. குறிப்பாக ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அவ்வாறு நியமிக்கப்பட்டார்கள் என்று படுபயங்கரமாக குற்றம் சுமத்தப்பட்டது. உடனடியாக இந்த ஆட்சி, ஜனாதிபதி ஆட்சி அமைத்த பிறகு தன்னுடைய மூன்று அமைச்சர்களை கொண்டு ஆட்சி நடத்தி கொண்ட வேளையில் அவ்வாறான பல நியமனங்கள் ரத்து செய்யப்பட்டு மீள அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இப்போது ஸ்ரீலங்கா ஃபாரின் சர்வீஸ் அசோசியேஷன், அதாவது இலங்கை வெளிநாட்டு தூதரக இல்லாவிட்டால் வெளிநாட்டு பணியாளர்களின் அமைப்பு ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்றை சுமத்தி இருக்கிறது. என்ன நடந்தது என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டு இந்த விடயத்தை பற்றி ஒரு அறிக்கை ஒன்றை இங்கே வெளி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்ற மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக அவர்கள் அத்தனை சொல்கின்ற விடயங்களுக்கும் காரணங்களையும் பல பல விடயங்களாக இப்பொழுது சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து உலக வங்கி என்ற விடயங்கள் போன்ற பல்வேறு விடயங்களை அவர்கள் இங்கே செய்திருக்கின்றார்கள். அந்த விடயங்கள் இங்கே அவர்கள் செய்யும் போது இப்போது இந்த வெளிநாட்டு தூதரகத்தின் விடயங்களை பொறுத்தவரையில் அவர்கள் அதே போல தங்களுக்கு தெரிந்த அதிகாரிகளை இங்கே வெளிநாட்டு தூதரகங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற அரசியல் நியமனங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும். அந்த நடவடிக்கைகளை தாங்கள் நிறுத்துவோம் என்றும் எந்த ஒரு அரசியல் நியமனமும் மேற்கொள்ளப்படாது. அதேவேளையில் இலங்கை வெளிநாட்டு சேவையின் மூத்த அதிகாரிகள் மட்டுமே ராஜதந்திர சேவையில் நியமிக்கப்படுவார்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்று வெளிநாட்டு சேவையில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகின்ற அரசியல் நியமனங்கள் குறித்து வெளிநாட்டு சேவை சங்கம், இதுதான் அந்த சங்கம், அந்த சங்கம் தன்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கை தான் நீங்கள் இப்பொழுது திரையிலே பார்ப்பது. ஆங்கிலத்தில் அந்த அறிக்கை வெளியிடப்படுகிறது. அந்த ஆங்கில அறிக்கையும் கிடைத்திருக்கிறது. அவர்கள் சொல்கின்ற விடயத்தின் அடிப்படையில் appointing professional career diplomats with a proven track record to head Sri Lanka's missions, appointing qualified officers for foreign service on merit uh, basis with professional excellence with highest standards of ethical conduct and diplomatic discretion என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் பிரசாரத்தில் குறிப்பிட்ட விடயத்தை அவர்கள் மீறி இப்பொழுது தங்களுக்கு தெரிந்தவர்கள் அரசியல், அதாவது இந்த வெளிநாட்டு சேவையில் அனுபவம் இல்லாத அரசியல் ஆளுமை கொண்டவர்களை மட்டும் பார்த்து பார்த்து நியமித்துக் கொண்டிருப்பதாக தாங்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவிப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அரசாங்கம் இதற்கு சொல்ல போகின்ற பதில் என்ன? வெளிவிவகார அமைச்சர் இதற்கான பதிலை எவ்வாறு கொடுக்க போகிறார்? இப்படியான பல்வேறு கேள்விகள் இப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த அரசாங்கம் மீண்டும் மீண்டும் என்று சொல்லும்போது பழைய அரசாங்கங்களின் பாணியிலே தான் பயணிக்கிறதா என்ற கேள்வி இங்கே இருக்கிறது. இதே போல Tiss Vihara இந்த விடயம் குறித்தும் இப்பொழுது விமர்சனங்கள் எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கின்றன. அரசாங்கம் நியாயமான நடவடிக்கைகள் எடுக்கும், இன மத மொழி விடயங்களை பற்றி பொருட்படுத்தாமல் நடவடிக்கைகள் எடுக்கும் என்று சொல்லப்படும் போது அந்த Thayiddi விகாரையானது உரியவர்களிடம் அந்த நிலங்கள் கையளிக்கப்பட வேண்டும். விகாரை எடுக்கப்படக்கூடாது என்பதெல்லாம் இங்கே புத்த சாசனப்படி இல்லாவிட்டால் இலங்கையின் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றபடி அரசியலமைப்பின் படி என்று யாரும் சொல்ல முடியாது. இன்று இன்னும் ஒரு சமூக வலைத்தளத்தில் பதியப்பட்ட ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட வரலாற்று பதிவு ஒன்றை பார்த்தேன். கடந்த காலங்களில் இயற்கைக்கு முரணான முறையில், சட்டத்துக்கு முரணான விதத்தில், இது மட்டுமல்லாமல் பொருளாதார அடிப்படையில் சில திட்டங்களை கொண்டு செல்லும் போது அந்த திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கு, பொருளாதார திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு தடையாக இருந்த விகாரைகள் உடைக்கப்பட்ட கதைகளும் இருக்கின்றன. கல்லோயா திட்டம் தொடக்கம் ஜின்னோயா திட்டம் வரை பல்வேறு நதிகளை திசை திருப்புகின்ற அணைக்கட்டுகளை உருவாக்குகின்ற இடங்களில் அந்த இடங்களிலிருந்த புராதன பெருமைமிக்க விகாரைகள் கூட இடிக்கப்பட்டன. கடந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்திலும் அதற்கு முதல் இடம்பெற்ற நல்லாட்சி கால அரசாங்கத்திலும் சந்திரிகா பண்டாரநாயக்க ஆட்சி காலத்திலும் கூட விகாரைகள் பாதை போக்குவரத்துக்கு தடையாக இருந்தன, இல்லாவிட்டால் சட்டவிரோதமாக கட்டப்பட்டன என்று கொழும்பிலே அகற்றப்பட்ட கதைகள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இந்த திஸ்ஸ சட்டவிரோத விகாரையும் நிச்சயமாக அந்த இடத்தில் உரியவர்களுக்கான நிலங்கள் வழங்கப்பட வேண்டும். அது சட்டத்தை மீறி கட்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கும்போது, யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை மீறி கள்ளத்தனமாக கட்டப்பட்டதாக இருக்கும்போது அது அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும். இந்த நாளில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே இதை பற்றி தெளிவாக அந்த குடும்பத்தினர், இப்பொழுது Thayiddi காணி உரிமையாளர் இன்றைய நாளில் அவர்கள் சங்கமாக ஒன்று கூடி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருவோம் என்று ஊடக சந்திப்புரை நடத்தியிருந்தார்கள். இதிலே அவர்கள் மூன்று முக்கியமான விடயங்களை சொல்கிறார்கள். ஒன்று, மாற்று காணி என்ற பேச்சுக்கு இடமில்லை, தங்களுக்கு பூர்வீக காணி தான் வேண்டும். பூர்வீக நிலத்தின் உரிமையாளர்களான நாங்கள் உரிமையோடு இருக்க Thayiddi விகாரை நிர்மாணிக்கப்பட்ட நிலப்பரப்பும் அதனை அண்டிய மக்களின் காணி நிலங்களும் விகாரைக்குரியது என்று கூறுவதை ஏற்க முடியாது. இன்னும் ஒன்று அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த காணி நிலங்கள் மக்களுக்கு வேண்டும் என்று சொல்லி நாடாளுமன்றத்திலும் அதுபோல மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பேசிய வேளையில் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உதவி செய்யவில்லை, அதுபோல ஒரு சிலர் எதிர்த்தும் கருத்து சொல்லி இருந்தார்கள் என்று சொல்லி அவர் இங்கே சொல்கின்றார். ஜனாதிபதி மூன்றாவது விடயம், ஜனாதிபதி மக்களது காணி நிலங்கள் மக்களுக்கே சொந்தம், அவை மக்களுக்கு வழங்கப்படும் என்று அண்மையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்கு முரணாக Thayiddi காணி விவகாரம் இருக்கிறது என்று இந்த ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார்கள். அவர்களது ஊடக சந்திப்பை தனியொரு காணொலியாக முழுமையாக தருகிறேன். அவர்கள் சொன்ன விடயங்கள் கட்டாயமாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் வந்து சேர வேண்டியவை. எங்களில் பல பேரும் எங்கள் எங்கள் சொந்த நிலங்களை யுத்தத்தின் காரணமாக பல்வேறு கட்டங்களாக இழந்திருப்போம். சில பேர் போராடி இருக்க மாட்டோம், பயத்திலே விட்டிருப்போம். ஆனால் இவர்கள் தொடர்ச்சியாக போராடுகின்றார்கள். அந்த துணிச்சலுக்கு பாராட்டுகள். இன்றைய நாளில் கருத்து தெரிவித்த அந்த உரிமையாளர்கள் ஒரு சிலரின் கருத்துக்கள் இது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த Thayiddi அந்த பிரச்சனை தொடர்பாக இந்த ஊடகங்களுக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு எங்களோட நிலைப்பாட்டை ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக இந்த இடத்துல நாங்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்த இருக்கிறோம். அந்த வகையில் தையிட்டியில இன்று அனைவருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது பரப்பளவான காணிகள் சட்டவிரோதமாக சட்டத்திற்கு முரணான வகையில் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டு எந்தவித சட்ட ரீதியான அனுமதிகளோ எதுவுமே பெறப்படாமல் ஒரு சர்வாதிகார மனோநிலையில் கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை என்ற ஒரு தைரியத்துடன் மிக பிரமாண்டமான சட்டவிரோத கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு இன்று அது சிறப்பாக எந்தவித தடையுமின்றி அதற்குரிய பூஜை வழிபாடுகள் விகாரை என்ற பெயரிலே நடத்தி வைக்கப்படுகின்றன. இதற்கு எதிராக நாங்கள் ஒரு நான்கைந்து வருடங்களாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்ட போதிலும் எமக்கான நீதிகளோ நியாயங்களோ வழங்கப்படாத விடத்தே நாங்கள் கடந்த இரண்டு வருடங்களாக போராட்டங்களை நிகழ்த்தி வருகிறோம். அந்த வகையிலே எனது கணவருடைய தந்தையாருக்கு மட்டுமே அங்கே எட்டு பிறப்பு காணிகள் இன்னமும் விடுவிக்கப்படாமல் அந்த சட்டவிரோத கட்டுமானத்திற்காக கையகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். த கணவருடைய பேரனாருடைய காணிகளும் அங்கே இருக்கின்றன. எமக்கு அதுக்குரிய ஆவணங்கள் கோப்பு கோப்பு ஆவணத்துக்குரிய கோப்புகள் அனைத்தும் தோம்பிலிருந்து.
இவர் தவிர அங்கே இன்னும் நான்கு ஐந்து பேர் பேசியிருந்தார்கள். அதில் இன்னொருவர் சொன்ன முக்கியமான விடயம், தேர்தல் காலங்களில் தேசிய மக்கள் சக்தியின் இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மூவரும் எம்மோடு இந்த விடயம் தொடர்பாக பேசி கடந்த கால யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன்றல்லாது, கடந்த அரசுகள் போலல்லாது தாம் ஆட்சிக்கு வந்ததும் இவ்விடயம் தீர்க்கப்படும் என வாக்குறுதியும் வழங்கியிருந்தார்கள். ஆனால் இன்று இந்த மூவரும் பொம்மைகள் போல வாய் பேசாதுள்ளனர் என்று சொல்லி குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். இன்னும் ஒருவர் குறிப்பிட்ட கருத்துக்களை இப்போது பார்ப்போம்.
Thayiddi யில் வந்து ஒரு நாங்கள் ஒரு ஆரம்பத்தில் இது ஒரு பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மாறப்போகும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களோட காணிக்குள்ள நாங்கள் நிற்கும்போது அந்த காணியில் வந்து ஒரு சின்ன ஒரு கட்டிடமாக அமைக்கப்பட்ட கட்டிடம் இன்று பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. நாங்கள் இது தொடர்பாக இந்த எலெக்ஷனுக்கு முதல் எல்லா கட்சிகளுடையும் இது சம்பந்தமாக காய்ச்சிருக்கிறோம். குறிப்பாக முன்னரே எதிர்பார்க்கப்பட்ட மாதிரி என்பிபி தான் இந்த முறை ஆட்சி அமைக்கப் போகிறது என்ன எதிர்வு கூறப்பட்ட காரணத்தினால நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போட்டியிடுற என்பிபி கட்சியின் வேட்பாளர்களுடன் தனித்தனியே சந்தித்து கலந்துரையாடினோம். இப்படியான பிரச்சனை இருக்குது, ஒருக்கா வாங்க பாருங்கன்னு சொல்லி ஒவ்வொருவரும் சொன்னது, நாங்கள் எலெக்ஷனில் வெல்றோம், வெண்டா பிறகு வந்து உங்களுக்கான நீதி நாங்கள் பெற்று தருவோம், பழைய ஆட்கள் மாதிரி நாங்கள் செயற்பட மாட்டோம், உங்களோட நிற்போம், நாங்கள் நிற்கிறது யாழ் மாவட்ட பிரதிநிதியாக, நாங்கள் என்பிபியின் பிரதிநிதி அல்ல என்று கூறிய அந்த மூன்று பேர் என்று எம்பியாக இருக்கிறார்கள். அந்த மூவரும் எங்களுக்கு நான் தனிப்பட ஒவ்வொரு அந்த மூன்று பேரோடையும் தனிப்படவே கதைத்திருக்கிறேன், இரண்டு இரண்டு தடவை க கதைத்திருக்கிறேன். எனவே அவர்கள் இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு சார்பாக வந்து எங்களுடன் அங்கே நிற்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வந்து என்பிபியின் எம்பி எம்பிக்கள் என்பதற்கு அப்பால் அவர்கள் வந்து யாழ் மாவட்டத்தில் எங்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள், அவர்கள் எங்களுடன் நிற்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் விலக வேண்டும். எங்களோட பிரச்சனையை நாங்கள் அந்த அந்த இடத்துல சரியாக முன்வைக்க தவறுற பட்சத்தில் அவர்கள் வெளிப்படையாக இது ஒரு பெரிய ஒரு ஒரு எழுச்சியாக அமையும். என்பிபியிலிருந்து தேர்தலில் வென்று வந்தவர்கள் யாழ் மாவட்ட பிரச்சனையை நாங்கள் எங்களால் கொண்டு செல்ல முடியாமல் இருக்கிறது, எனவே நாங்கள் இந்த இதிலிருந்து விலத்துகிறோம் என சொல்லணும். இல்லை என்றால் நேரடியாக அவர்கள் அந்த போராட்டத்தில் எங்களோட தோளோடு தோளாக நின்று போராட வேண்டும். அதே போன்று தமிழ் கூட்டமைப்பாக இருந்து இப்பொழுது தமிழரசு கட்சி.
மிக தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று குறிப்பிடுகின்ற அவர்கள் மூன்று மூன்று பேரும் யாழ்ப்பாண மக்கள் சார்பாக நிற்போம் என்று சொல்லி தெரிவித்திருந்து இப்போது அவர்கள் மாறி நிற்பதும் இதை பற்றி பேசாமல் இருப்பதையும் பற்றி தங்களுடைய கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த குந்தடிப்பு அவர்கள் சொன்ன அந்த முக்கியமான விடயங்களை தனியொரு காணொலியாக உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இதே வேளையில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய நாளில் ஊடக சந்திப்பு ஒன்றை, விசேட ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியிருந்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வழக்கு தொடர்பாக நேற்றைய தினம் திருகோணமலை நீதிமன்றத்திலே நாங்கள் ஒரு ஒரு பிரேரணை ஒன்றை முன்மொழிவு செய்திருக்கிறோம். எங்களுடைய மூன்று எதிராளிகள் சார்பாக. குறிப்பாக இந்த வழக்கினை எவ்வாறு இலகுவாக அந்த கைவாங்குவது, இந்த வழக்கில் இருந்து விடுபடுவதற்கான நியதிகளை இணக்கப்பாட்டு முன்மொழிவு ஒன்றினை நேற்றைய தினம் நாங்கள் மோஷனாக ஃபைல் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக நானும் குகதாசன் அவர்களும் ஜோகேஸ்வரன் ஆகிய மூன்று எதிராளிகளுமாக நாங்கள் கலந்தாலோசித்து எங்களுடைய சட்டவாளர்கள் சட்டத்தரணிகளுடைய ஆலோசனையின் பிரகாரம் அந்த முன்மொழிவுகளை இணக்கப்பாட்டு முன்மொழிவு வரைபொன்றை நாங்கள் நீதிமன்றத்திலே எங்களுடைய சட்டத்தரணிகளூடாக நேற்றைய தினம் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அது வழக்காளிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஊடக சந்திப்பு முழுமையாக உங்களுக்கான தனி காணொலியாக வரும்.
ஏனைய எதிராளி.
தமிழரசு கட்சியின் அண்மைக்கால விவகாரங்கள் தொடர்பாக பேசப்பட்டு வரும் சூழ்நிலையில் இந்த விடயம் அந்த ஆதரவாளர்களுக்கும் இல்லாவிட்டால் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும், நல்ல இல்லாவிட்டால் நல்ல செய்தியாக சொல்லக்கூடிய விடயமாக இருக்கும். இதேவேளையில் இரண்டு செய்திகள். ஒன்று, இலங்கையின் சுற்றுலா பயணிகளின் வருகை அண்மை காலமாக அதிகரித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இலங்கைக்கு அவர்கள் வந்து இறங்கும் போது முதலில் பார்க்கின்ற இடம் இது இலங்கையின் விமானத்தளம், சர்வதேச விமான நிலையம், கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம். அதை புதுப்பிக்கின்ற நடவடிக்கை, மீள் கட்டுமான பணிகள் இடம்பெற்று அதை மீள திருத்தி அமைக்கின்ற நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்படுவதாக இந்த நாளில் அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கிறது. நல்ல விடயம். அதே போல கடவுச்சீட்டு பிரச்சனைக்கு இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் கடவுச்சீட்டு வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள், இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் பணியாற்றக்கூடிய ஏற்பாடுகள் இப்பொழுது நடந்து கொண்டு வருகின்றன என்று சொல்கிறது. அதே போல யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகத்தை திறக்க முடிவு செய்யப்பட்டிருப்பது பற்றி இன்றைய நாளில் உத்தியோகபூர்வமான அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. ஜனாதிபதி இது பற்றி நம்பிக்கை தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ் மாவட்டத்தில் இந்த அலுவலகம் திறக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால இது பற்றி உறுதியான செய்தியை சொல்லியிருக்கின்றார். எனவே இதன் அடிப்படையில் குடிவரவு குடியகல்வுத்துறை அதிகாரிகளோடு நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பிறகு அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். எனவே இதன் அடிப்படையில் தினசரி வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும், அது யாழ்ப்பாணத்திலும் வழங்கப்படும் என்ற அடிப்படையில் அதிகரிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த கிரிஷ் கட்டடம் தீப்பற்றி எரிந்தது, இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக தீப்பற்றி எரிந்தது பற்றி பல்வேறு சந்தேகங்கள் எழுந்திருக்கும் வேளையில் இப்போது இதை பற்றி தீயணைப்பு திணைக்களம் முதற்கட்ட விசாரணைகளை முடித்திருப்பதாக தெரிகிறது. அவர்கள் இந்த நாளில் தெரிவித்த தகவல், இந்த கட்டடத்தின் உலோகப் பகுதிகளை எரிவாயு கட்டர் மூலமாக பாதுகாப்பற்ற முறையில் வெட்டி எடுத்ததே இதற்கான காரணம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். எரிவாயு கட்டர்கள் இரும்பை வெட்டி அகற்ற மீண்டும் பயன்படுத்த வேண்டாம், அதே கட்டர்களை பயன்படுத்த வேண்டாம் என்று தீயணைப்பு திணைக்களம் சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு எச்சரித்திருப்பதாக தெரிகிறது. கடந்த ஆறாம் தேதி தீ விபத்து ஏற்பட்டது முப்பத்தைந்தாவது மாடி, அதுபோல ஏழாம் தேதி மீண்டும் அதே போன்ற தீ விபத்து இருபத்தி நான்காவது மாடியில் இடம்பெற்றது. இப்போது கட்டுக்குள்ளே அது கொண்டு வரப்பட்டது, பெரிய அளவு சேதங்கள் இல்லாமல். ஆனால் தொடர்ச்சியாக இவ்வாறு இடம்பெற்றால் கட்டடம் பலவீனமாகிவிடும் என்ற அடிப்படையில் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம் என்று எச்சரிக்கை பிறப்பித்திருப்பதாக தெரிகிறது.
மின்சார கட்டணத்தின் குறைப்பு பற்றி பேச்சுக்கள் இல்லை. இப்படி இருக்கும்போது நீர் கட்டண குறைப்பு பற்றி வருகின்ற இரண்டு வாரங்களுக்குள் தீர்மானம் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த நடைமுறை வெகு விரைவில் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்த்திருக்கலாம். இரண்டு கொலைகளை பற்றி சொல்லியிருந்தேன். ஒன்று, தன்னுடைய மனைவியை கொலை செய்த ஒரு சம்பவம் ஒன்று இன்றைய நாளில் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் வாதுவை பகுதியில் பதிவாகி இருக்கின்றது. இதன் காரணமான கணவர் மனைவியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு உடனடியாக போலீசாரில் போலீசாரிடம் சரணடைந்திருக்கின்றார். இரண்டும் வீட்டு வன்முறைகளால் இடம்பெற்ற சம்பவங்களாக பதிவாகி இருப்பதுதான் மிக பெரும் துயரம். இது இந்த விடயம் இரண்டு கணவன் மனைவிக்கு இடையிலான பல்வேறு வாக்குவாதங்களின் காரணமாக தொடர்ச்சியாக இடம்பெற்ற காரணத்தின் காரணமாக இடம்பெற்ற சம்பவமாக இருக்கிறது. இதே நாளில் நேற்று இடம்பெற்ற மற்றொரு சம்பவத்தில் ஐம்பது வயதான முதியவர் புத்தளத்திலே தன்னுடைய மனைவியை கொன்றதோடு மகளை காயப்படுத்தி இருக்கின்றார். தப்பியோடிய அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது கல்லடிய என்ற இடத்திலே இடம்பெற்ற ஒரு சம்பவம் என்று சொல்லி புத்தளம் பகுதியிலே பதிவாகி இருக்கிறது. ஹஸ்திபுர கல்லடி என்ற இடத்திலே இடம்பெற்ற சம்பவம். ஐம்பது வயதான ஒரு பெண் தான் கொல்லப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒரு சம்பவம், முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்படுகிறார். மூதாட்டி ஒருவரை கழுத்தறுத்து கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு அவரை உயிரோடு குற்றுயிரோடு தீ வைத்து எரித்திருக்கிறார். இத்தனையும் பணத்துக்காக, அந்த பணம் எதற்காக? இராணுவத்திலிருந்து தப்பியோடி பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டார் என்ற அடிப்படையில் இவருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட நீதிமன்ற சட்ட நடவடிக்கைகளுக்காக பணம் சேர்ப்பதற்காக இவர் இவ்வாறு நடந்து கொண்டார் என்று சொல்லி இப்பொழுது தெரிகிறது. இவர் மீது ஒழுக்காற்று விசாரணைகள் பல இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் போது இப்பொழுது கொலை குற்றத்தின் அடிப்படையில் தண்டனை பெறுவது உறுதியாகி இருக்கிறது. இது நாட்டில் இடம்பெறுகின்ற இன்னும் பலவிதமான கொடூரமான கொடுமையான சம்பவங்களும் பதிவுகளாக இங்கே இருக்கின்றன. அவை அன்றைய நாள் நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இன்னும் பல்வேறு செய்திகள் மற்றும் முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. அவற்றை தொடர்ந்து அவதானிப்போம். ஒன்று இரண்டு விடயங்கள். ஒன்று அரசியல் என்று வரும்போதும், அதுபோல அன்றாட அரசியல் நடவடிக்கைகள் என்று வரும்போதும் இருக்கின்ற உண்மையான செய்திகளை மக்கள் பக்கம் இருந்து கொண்டு வருகிறேன். இதிலே விமர்சனங்கள் இருக்கலாம், பாராட்டுகள் இருக்கலாம். அந்த இரண்டு விடயங்களையும் ஒரே மாதிரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது முக்கியமான விடயம். அது தவிர வாக்காளர்களுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் ஒன்று, போதுமான அரசியல் அறிவை பெற்றுக்கொள்வது. இரண்டாவது, அரசியல் ஞாபகம் என்பது மிக மிக முக்கியமானது. அது வாக்களிக்கும் போது மட்டுமல்ல, அன்றாட அரசியலை அவதானிக்கும் போதும் இருக்க வேண்டியது. அதை தாழ்மையாக தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகளை வழமை போல வரவேற்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.